புத்தகத்தில் ஒளிர்வது ஞானத்தின் ஒளி. வணக்கம், Ilakiyamarivomprema. நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற புத்தகம் தமிழுக்கு அப்பால் அப்படிங்கிற தலைப்பில் க. பூரணசந்திரன் எழுதின புத்தகம். தான் படித்த புத்தகத்தை இல்ல கதைகளை இல்ல உலக அளவில் உள்ள ஆங்கில புத்தகங்கள் இல்ல பிரெஞ்சு புத்தகங்கள் இல்ல ஹிந்தி புத்தகம் இப்படி எல்லா மொழிகளிலுமான நாவல்கள், சிறுகதைகள், ஆட்டோபயோகிராபிஸ் இதை எல்லாத்தையுமே தான் படித்தது மட்டும் இல்லாம தமிழ் சமூகத்துக்கு, தமிழ் மக்களுக்கு அதை மிக எளிய வடிவுல இலக்கிய நடையில உரைநடையாக இந்த புத்தகத்துல தமிழுக்கு அப்பால் அப்படிங்கிற தலைப்புல நாற்பத்தி ஒன்பது கதைகளை க. பூரணசந்திரன் நமக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒவ்வொரு கதைகளுமே இலக்கியத்துல மிக முக்கியமான இடங்களை பிடித்த கதைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்துல அறிமுகப்படுத்தி இருக்கிற நாற்பத்தி ஒன்பது கதைகள் இல்ல நாவல்கள் இல்ல பிற மொழிகளில் எழுதப்பட்ட ஆட்டோபயோகிராபிஸ் இது எல்லாமே மிக அழகாக எளிய முறையில ஒரு இரண்டு பக்கம் இரண்டு பக்கம் இல்ல மூன்று பக்கங்களுக்குள்ளாடி நமக்கு மிக அழகா நமக்கு இந்த தமிழ்ல எழுதியிருக்காரு. க. பூரணசந்திரன் அப்படின்னு சொல்லும் போதே அவர் தமிழ் இலக்கியத்தின் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி அவார்ட் வாங்கியவர்ங்கிற குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நாற்பத்தி ஒன்பது கதைகளுமே இதுல எல்லா வித மொழிகளையும் எல்லா இலக்கியத்தையும் உள்ளடக்கிறத தாண்டி தமிழ் இலக்கியத்துல நம்ம யாருமே ரொம்ப படிக்க படிக்காத இல்ல நம்ம எல்லாருமே ரொம்ப படிக்க விரும்புற நெடுநீண்ட கதைகளையும் கூட தமிழ் இலக்கியத்தின் முதல் நாவலை கூட இந்த புத்தகத்துல நமக்கு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது நமக்கு இதுல என்ன உணர்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி ஒன்பது கதைகளுமே சில நேரம் நம்ம படித்த கதைகளா இருக்கலாம், இல்ல பிற மொழிகள்ல படித்திருக்கலாம். இந்த மிக நெடிய கதைகள் எல்லாம் நம்ம புரிதல் வந்து கம்மியா இருக்கும்போது இந்த புத்தகத்தை படிக்கும்போது இந்த இவர் கொடுத்திருக்க இந்த வடிவுல நமக்கு வந்து இந்த புத்தகத்தை ஆடியன்ஸா படிக்கிறதுக்கு தூண்டுற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதுல கொடுத்திருக்கிற கதைகள்ல மிக முக்கியமான சில கதைகளை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். இதுல வந்து ஆலிவர் ட்விஸ்ட் அப்படி.